நமக்கான கோரிக்கைகளுக்காக உண்ணாவிரதத்தை துவக்கி வைத்து உரையாற்றியிருக்கின்ற மரியாதைக்குரிய தோழர் நாகை தோழர்களுக்கு நன்றி. தோழருக்கு மாநில துணை பொதுச்செயலாளர் பொன்னாடை அணிவிப்பார். அடுத்ததாக உண்ணாநிலை போராட்டத்தை வாழ்த்தி CITU Tamil மாநில குழுவின் மாநில துணைத் தலைவரும் தென் சென்னை CITU தொழிற்சங்கத்தின் மாவட்ட செயலருமான தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
டாஸ்மாக் ஊழியர் சங்கத்தினுடைய உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கி வைத்திருக்கக்கூடிய எங்களது மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு தோழர் நாகை மாயர்லிக் அவர்களுக்கு டாஸ்மாக் சுமைப்பணி தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக கதராடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. அந்த சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் கதராடை அணிவிக்கிறார். அதே போல இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற தோழர் முருகன் அவர்களுக்கு அந்த சங்கத்தினுடைய செயலாளர் தோழர் குமார் அவர்கள் கதராடை அறிவிக்கிறார். முருகன். மாநில பொதுச் செயலாளர் தோழர் கே திருச்செல்வன் அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது. மாநில பொருளாளர் பி சந்திரன் அவர்களுக்கு கதராடை அணிவிக்கப்படுகிறது. டாஸ்மாக் ஊழியர் சம்மேளனம் அதனுடைய முடிவுக்கிணங்க தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து டாஸ்மாக் ஊழியர்கள் பங்கேற்கக்கூடிய இந்த உண்ணாநிலை போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சம்மேளனத்தின் தலைவர் அன்புக்குரிய தோழர் முருகன் அவர்களே.